நம்ம சிவகார்த்திகேயனுடைய Madharaasi படத்துக்கான பாக்ஸ் ஆஃபீஸ் பர்ஃபார்மன்ஸ் ஆல்மோஸ்ட் முடிஞ்சுது. உலக அளவில் 100 கோடி வசூலை தொட்டுருச்சு. ஸோ டாக்டர், டான், அமரன் படங்களை தொடர்ந்து 100 கோடி வசூலை தொட்டிருக்க நாலாவது சிவகார்த்திகேயன் படம் Madharaasi தான். அமரன்லாம் படம் ரிலீஸ் ஆன 3 நாட்கள்லேயே 100 கோடி வசூலை ரீச் பண்ணியிருந்தது. பட் Madharaasi ட்ராக்கர்ஸ் ரிப்போர்ட் படி பார்த்தோம்னா லைஃப் டைமில் தாங்க அந்த சதத்தை அடிச்சிருக்கு. பட் ப்ரொடக்ஷன் சைடிலிருந்து வந்திருக்க ரிப்போர்ட் படி பார்த்தோம்னா 13 டேஸ்லலாம் 100 கோடி வசூலை தொட்டுட்டதா அஃபிஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. எது எப்படியோ Madharaasi படம் 100 கோடி வசூலை தொட்டுருச்சு. என்னோட ஒப்பீனியன், டாக்டர், டான், அமரன், Madharaasi படங்கள்லையே கம்மியான பாசிட்டிவ் ரிவ்யூஸோட 100 கோடி வசூலை தொட்ட படம் மதராசியாக தான் இருக்கும். இது சிவகார்த்திகேயனுடைய மார்க்கெட் க்ரோத்தை தாங்க குறிக்குது. இருந்தாலும் ஒரு சின்ன ஏமாற்றம் என்னென்னா, அமரன்னு ஒரு பிக் பிளாக் பஸ்டர் கொடுத்த சிவகார்த்திகேயனும் முருகதாசும் சேர்ந்து பண்ண படம்ங்கிறதால இந்த வசூலை டீசென்ட் டு குட் லெவல்னு தான் நான் சொல்லுவேன். ஆகா ஓஹோங்கிற கலெக்ஷன்லாம் இது கிடையாது. எஸ்கேவுக்கு பெருசாக மார்க்கெட் இல்லாதப்ப ரிலீஸ் ஆன டாக்டர் படம் லைஃப் டைமில் பண்ண கலெக்ஷன் பர்ஃபார்மன்ஸை தான் சிவகார்த்திகேயனுக்கு இப்போ மார்க்கெட் அதிகமான பிறகு ரிலீஸ் ஆன Madharaasi படம் பண்ணியிருக்குங்கிறது தான் உண்மை. டாக்டர், டான், அமரன் பட டேரக்டர்ஸ்லாம் அந்த டைமில் புதுமுக இயக்குநர்களாக தான் இருந்தாங்க. பெருசாக அவங்களுக்கு படங்கள் எதுவுமே ரிலீஸ் ஆகலை. பட் முருகதாஸ் பேன் இந்திய அளவில் பெரிய டேரக்டரு. அப்போ கலெக்ஷனும் பெருசாக வரும்னு எதிர்பார்த்தேன், மிஸ் ஆகிருச்சு. மினிமம் 150 க்ரோர்லேருந்து 170 க்ரோரை தொடும்னு நினச்சேன், அது நடக்கலை. ஆனால் ஒன்று, இனி சிவகார்த்திகேயனுடைய படங்கள் எல்லாமே பாக்ஸ் ஆஃபீஸில் மினிமம் 100 கோடியை தொட்டுரும். 2025ல் நம்ம தமிழ் சினிமாவில் ரிலீஸ் ஆன படங்களில் 100 கோடி வசூலை தொட்ட அஞ்சாவது தமிழ் மூவி Madharaasi. டிராகன் பட வசூலை Madharaasi பிரேக் பண்ணலைங்கிறதையும் இங்கே மென்ஷன் பண்ணியாகணும். உலக அளவில் டிராகன் 151 க்ரோர் வசூல் பண்ணியிருந்தது. கிட்டத்தட்ட Madharaasi டிராகனை விட 45லேருந்து 50 க்ரோர் கம்மியான கலெக்ஷனை தான் ரீச் பண்ணியிருக்கு. தமிழக வசூலை எடுத்துக்கிட்டால் டூரிஸ்ட் ஃபேமிலி பண்ண கலெக்ஷன் அளவுக்கு தான் Madharaasi கலெக்ட் பண்ணியிருக்கு. மொத்தத்தில் சிவகார்த்திகேயன், அனிருத், முருகதாஸ் இந்த காம்போ ஒரு புதுமுக இயக்குநர்களோட படங்கள் பிளாக் பஸ்டரான எவ்வளோ வசூல் பண்ணுமோ அந்த கலெக்ஷனை தாங்க தொட்டிருக்கு. மீண்டும் இந்த காம்போ ஃப்யூச்சரில் படம் பண்ணுவாங்கன்னு நியூஸ் வந்திருக்கு. ஸோ அந்த படத்தில் இந்த காம்போவோட ஃபுல் பாக்ஸ் ஆஃபீஸ் பொட்டன்ஷியலை காட்டுவாங்களான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். ரீசெண்டாக, அதாவது செப்டம்பர் 22ஆம் தேதி இந்த படத்துடைய சக்ஸஸ் செலிப்ரேஷன் நடந்திருக்கு. அதில் அனிருத், முருகதாஸ், சிவகார்த்திகேயன் படத்தில் ஒர்க் பண்ண பல டெக்னீஷியன்ஸோட சேர்ந்து செலிப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. இதில் நல்ல விஷயம் என்னென்னா, படம் ரிலீஸ் ஆன முதல் நாள்லையோ இல்லை முதல் வீக்கெண்ட்லேயோ சக்ஸஸ் செலிப்ரேஷன் பண்ணாமல் படம் ரிலீஸ் ஆன 2 வாரங்கள் கழித்து கொண்டாடினது நல்லது. இப்போ லேட்டஸ்ட் நியூஸ் என்னென்னா, Madharaasi படம் வர அக்டோபர் 3ஆம் தேதி அமேசான் பிரைமில் ஸ்ட்ரீம் ஆகும்னு நியூஸ் வந்திருக்கு. ஸோ ஓடிடியில் எந்த மாதிரியான ரெஸ்பான்ஸ் இந்த படத்துக்கு ஆடியன்ஸ் கொடுக்க போகிறாங்கன்றதையும் வெயிட் பண்ணி பார்த்துருவோம். கண்டிப்பாக வித்யுத் ஜம்வாலுடைய போர்ஷன்லாம் சோஷியல் மீடியாவில் செம்மையாக வைரலாக போகுது. சிவகார்த்திகேயனுக்கு அடுத்து ரிலீஸ் ஆக போகிற பராசக்தி கண்டிப்பாக Madharaasi வசூலை ஈஸியாகவே பிரேக் பண்ணிவிடுங்க. அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான கண்டென்ட்டோட தான் பராசக்தி வரப்போகுது. அமரன் வசூலை பராசக்தி பிரேக் பண்ணுமான்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம்.